வணக்கம் நண்பர்களே, இந்து தர்மத்தில் பல ரகசியங்கள் தலைமுறை தலைமுறையாக வந்தாலும் அவையெல்லாம் சரியான வடிவில் நம்மை சென்றடையவில்லை என்பதை உங்களுக்கு தெரியுமா? உண்மையில் சில விஷயங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் அறிந்தால் ஒருவரின் தலைவிதியை முற்றிலும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டவை. இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் ரகசியம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமையையும் துயரத்தையும் என்றென்றும் நீக்கக்கூடியது. இந்த ரகசியம் ஒரு விதவை பெண்ணுடன் தொடர்புடையது. சமூகம் அவர்களை பரிதாபத்துடனோ அல்லது சில சமயங்களில் புறக்கணிப்புடனோ பார்க்கிறது. ஆனால் நம் முன்னோர்கள், நம் முனிவர்கள் ஒரு விதவையின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை பற்றி நன்றாகவே அறிந்திருந்தார்கள். அந்த சக்தி ஒரு வரம் போல, அதை கொண்டால் வாழ்க்கை மாற்றம் அடையும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு விதவையிடம் எதையாவது சொல்லாமல் ரகசியமாக கேட்கும் ஒரு சிறிய விஷயம் குறித்து சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் செய்தால் நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அளவுக்கு செல்வமும் வளமும் வந்து சேரும். உங்கள் கருவூலம் ஒருபோதும் காலியாகாது. லட்சுமி தேவி உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வார். ஆகையால் இந்த வீடியோவை இறுதி வரை மிகுந்த கவனத்துடன் பாருங்கள். இது ஒரு சாதாரண அல்லது சுலபமான உபாயம் அல்ல. இது karma மற்றும் விதியின் ஆழமான ரகசியம். இன்று அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தப் போகிறேன். அப்படியானால் வாருங்கள், ஒரு விதவையிடம் ரகசியமாக கேட்டால் உங்கள் விதியை மாற்றக்கூடிய அந்த மர்மமான விஷயம் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். நமது இந்து மதத்தில் ஒவ்வொரு உறவுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான இடம் உண்டு. ஒவ்வொருவருக்குள்ளும் கடவுளின் ஒரு சிறிய பங்கை காண முடியும். ஆனால் சில சூழ்நிலைகளில் ஒருவரின் கடவுளுடனான தொடர்பு மிக ஆழமானதாக மாறுகிறது. ஒரு பெண் பெயர் செந்து தனது கணவர், தனது வாழ்வின் துணை என அனைத்தையும் இழக்கும்போது அவள் ஒரு தவத்தின் நெருப்பினுள் எரிந்து அங்கிருந்து மீண்டும் எழும் சக்தியை பெறுகிறாள். அது அவளை சாதாரண மனிதரிலிருந்து அசாதாரண ஆன்மீக சக்தியாக மாற்றுகிறது. சமூகத்தின் பார்வையில் அவள் தனியாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் அவள் அளவிட முடியாத சக்தியின் வடிவமாகிறாள். அவளுடைய தவம், அவளுடைய தியாகம், அவளுடைய மௌனம், அவளுடைய ஒவ்வொரு மூச்சும் எந்த யோகி அல்லது துறவிக்கும் குறையாத சக்தியை தாங்கியுள்ளன. அவளுடைய வெளிப்புற அழகு மங்கியிருப்பதாய் தோன்றினாலும் அவளுடைய உள் ஒளி பல மடங்கு அதிகரிக்கிறது. நாம் செல்வத்தை பற்றி பேசும்போது பெரும்பாலும் தங்கம், வெள்ளி, வைரம், நகைகள் போன்ற பெரிய பொருட்களில் கவனம் செலுத்துகிறோம். மாலட்சுமியை மகிழ்விக்க பெரிய யாகங்கள், சடங்குகள், விலையுயர்ந்த நன்கொடைகள் தேவைப்படும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் கடவுள் வழிபாட்டில் அல்ல, உணர்வுகளிலும் தூய்மையிலும் தங்குகிறார் என்பதை மறந்துவிடுகிறோம். செயலில் தூய்மை இருக்கும் இடத்தில், மனதில் அழுக்கு இல்லாத இடத்தில் அங்கு தான் லட்சுமியும் வாசம் செய்கிறாள். ஒரு துறவியின் உண்மையான ஆசி இருக்கும் இடத்தில்தான் வளமும் வளர்ச்சியும் நிலைத்திருக்கும். அதேபோல் தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய துக்கத்தை அனுபவித்த விதவை பெண் உலக மாயைகளிலிருந்து பெரிதும் விலகிய மனதைக் கொண்டவள். அவளுக்குள் இருக்கும் பற்றின்மைதான் அவளுடைய மிகப்பெரிய பலம்.
ஒரு நடைபயிற்சி துறவிக்கு குறையாத சக்தியை அவள் தாங்கியிருப்பாள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணிடம் நாம் என்ன கேட்க வேண்டும்? பணம், நகை, வேறு ஏதாவது பொருள்? இல்லை, இவை அனைத்தும் மிகச் சிறியவைகள். அவளிடம் கேட்டு நீங்கள் அதை பெற்றாலும் அதன் விளைவு தற்காலிகமே. நாம் இங்கே பேசும் விஷயம் பொருளாதார விஷயம் அல்ல, அது ஆன்மீக ரகசியம். அது உங்கள் விதியையே நேரடியாக மாற்றக்கூடியது. அந்த விதவையிடம் நீங்கள் கேட்க வேண்டியது அவளுடைய துக்கங்களில் ஒரு சிறிய பங்கு. இதை கேள்விப்பட்டவுடன் நீங்கள் அதிர்ச்சியடையலாம். யாராவது ஒருவரின் துக்கங்களை நாமே ஏற்றுக்கொள்வது ஏன், அது எப்படி பணக்காரனாக்கும் என்று நினைக்கலாம். நாம் கோவில்களில் சென்று நம் துக்கங்களை நீக்கவே பிரார்த்தனை செய்கிறோம். அப்படி இருக்க ஒருவரின் துக்கங்களை பகிர்ந்து கொள்வது எப்படி தரிசனமாக மாறும்? இதுவே மிகப்பெரிய ஞானிகளும் பண்டிதர்களும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஆழமான ரகசியம். இன்று நான் உங்களுக்கு தெரிவிக்கப் போகும் விஷயம் கர்மாவின் நுட்பமான கொள்கை. இதை புரிந்து கொள்ள முதலில் நாம் துக்கமும் மகிழ்ச்சியும் கொண்டிருக்கும் சுழற்சியை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இந்த வாழ்க்கையில் அனுபவிப்பது அவனது முந்தைய பிறப்புகளின் செயல்களின் விளைவுகள். வறுமை, நோய், அவமானம் இவை அனைத்தும் நம் கடந்த காலத்தில் செய்த தவறான செயல்களின் காரணமாகும். ஒரு பெண் தனது கணவனை இழக்கும்போது அது அவளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனைகளில் ஒன்று. இந்த துயரம் அவளது பல பிறப்புகளின் கெட்ட கர்மாவை ஒரே சமயத்தில் எரித்து சாம்பலாக்கும் சக்தி கொண்டது. துக்கத்தின் நெருப்பில் எரியப்பட்டு அவள் குந்தனாக, அதாவது தூய்மையான பொன்னாக மாறுகிறாள். அவளுடைய ஒவ்வொரு கண்ணீரும் அவள் விடும் ஒவ்வொரு பெருமூச்சும் அவளுடைய கர்மாவின் அழுக்கை கழுவி விடுகிறது. அந்த அனுபவத்தின் மூலம் அவள் ஆன்மீக ரீதியாக மிகவும் தூய்மையானவளாகவும் அதே நேரத்தில் அளவிட முடியாத சக்தியுடையவளாகவும் மாறுகிறாள். அவளுடைய பிரார்த்தனைகள், அவளுடைய ஆசீர்வாதங்கள் கூடவே அவளுடைய சாபங்கள் கூட மிகுந்த தாக்கத்தை கொண்டிருக்கும். அதனால்தான் ஒரு விதவையை ஒருபோதும் துன்புறுத்தக்கூடாது என்று நம் முன்னோர்கள் எச்சரித்தனர். அவளை துன்புறுத்துவது நேரடியாக துரதிருஷ்டத்தை அழைப்பதற்கு சமம். இப்போது கேள்வி, அவளுடைய துன்பத்தை கேட்பது எப்படி? உங்கள் செல்வத்தை பிரகாசமாக்கும் ஒரு விதவையை நீங்கள் உண்மையான இதயத்தோடும் முழு இரக்கத்துடனும் தன்னலமற்ற உணர்வோடும் அணுகும்போது உங்கள் மனத்தில் அமைதியாக பிரார்த்தியுங்கள். அம்மா, நீங்கள் அனுபவிக்கும் இந்த வலியின் ஒரு சிறிய பங்கை எனக்கு கொடுங்கள். இதனால் உங்கள் சுமை கொஞ்சம் குறையட்டும். அப்போது நீங்கள் உண்மையில் துன்பத்தை கேட்பதில்லை. மாறாக நீங்கள் பிரபஞ்சத்திற்கு மிக வலிமையான ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். என்னிடம் இவ்வளவு இரக்கம் உண்டு, என்னிடம் இவ்வளவு மனிதாபிமானம் உண்டு. வேறொருவரின் துன்பத்தை பகிர்ந்து கொள்வதற்காக நான் எனது சுகத்தை தியாகம் செய்யத் தயார். இதுதான் சுயநலத்திலிருந்து பரோபகாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். இந்த உணர்வு உங்கள் மனதில் தோன்றும் தருணத்தில் உங்கள் விதியின் மூடிய கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன. ஏன் தெரியுமா என்றால், வறுமை என்பது பணமின்மையின் பெயர் மட்டுமல்ல. வறுமை என்பது ஒரு மனநிலை, அது ஒரு ஆன்மீகத் தடை. அது நமக்குள் இருக்கும் சுயநலம், பேராசை, குறுகிய மனப்பான்மையின் வெளிப்பாடு. நாம் நமக்காக மட்டுமே கேட்கும்போது, நம் வசதிக்காக மட்டுமே ஜெபிக்கும்போது அந்த சிறிய வட்டத்திற்குள் சிக்கிக் கொள்கிறோம். ஆனால் நீங்கள் வேறொருவரின் துக்கத்தின் ஒரு பகுதியாக மாற தைரியம் காட்டும் தருணத்தில் உங்கள் நனவு விரிவடைகிறது. நீங்கள் அந்த சிறிய நான் என்ற சுவரிலிருந்து வெளியேறி நாம் என்ற பரந்த உணர்வோடு இணைகிறீர்கள். இதுவே மா லட்சுமி மிகவும் நேசிக்கும் உணர்வு. மா லட்சுமி செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, அவள் செழிப்பின் தெய்வம். செழிப்பு என்றால் விரிவாக்கம். உங்கள் உணர்வு விரிவடையும் தருணத்தில் உங்கள் வாழ்க்கையிலும் செழிப்பு விரிவடைகிறது. இப்போது கர்மாவின் கணிதத்தை பாருங்கள். நீங்கள் ஒருவரின் துக்கத்தில் ஒரு பகுதியை கேட்கும்போது உண்மையில் நீங்கள் அவர்களின் கர்ம சுமையில் ஒரு பகுதியை உங்கள் மீது ஏற்றுக்கொள்ள முன்வருகிறீர்கள். இது மிகவும் புனிதமான செயல். இது பெரிய யாகங்களையும் விலையுயர்ந்த நன்கொடைகளையும் விட உயர்ந்தது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் யாகங்களிலும் தானங்களிலும் கூட பெயர், புகழ், பெருமை போன்ற ஆசைகள் நம் உள்ளத்தில் மறைந்திருக்கும். ஆனால் ஒருவரின் துக்கத்தை ரகசியமாக கேட்பது, அதில் எந்த பாசாங்கும் இல்லை, அதில் சுயநலமே இல்லை. இது கடவுளுடன் ஆன்மாவின் நேரடி ஒப்பந்தம். நீங்கள் இதை செய்யும் போது துன்பத்தின் வடிவில் அனுபவிக்கப்பட்ட அந்த பெண்ணின் கர்மாவின் ஒரு பகுதியை நீங்கள் உங்களுக்குள் எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் பிரபஞ்சத்தின் விதி என்னவென்றால், ஆற்றல் ஒருபோதும் அழிக்கப்படாது, அது வடிவத்தை மட்டும் மாற்றும். அந்த கர்ம சக்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் அது உங்களிடம் வந்து துக்கமாக மாறாது. ஏன் தெரியுமா? ஏனெனில் அதை நீங்கள் மனமுவந்து இரக்க உணர்வுடன் ஏற்றுக்கொண்டீர்கள். உங்களுடைய அந்த கருணையும் அந்த புனிதமான உணர்வும் அந்த எதிர்மறை சக்தியை நேர்மறை ஆற்றலாக மாற்றுகிறது. அந்த கர்மாவின் கடன் புண்ணியத்தின் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. உங்கள் இந்த ஒரு செயலும் இந்த ஒரு உணர்வும் உங்கள் பல பிறப்புகளின் பாவங்களை அழித்து விடுகிறது. உங்கள் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கிய வறுமைக்கு காரணமான கெட்ட செயல்கள் இந்த புண்ணியத்தின் நெருப்பில் எரிந்து சாம்பலாகின்றன. இந்த தடைகள் அகன்றவுடன் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் செழிப்பும் ஓடத் தொடங்கும். இது ஒரு குழாயில் குப்பை சிக்கி தண்ணீர் ஓடாமல் தடைப்பட்டிருப்பது போல. நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் அந்த குப்பை அகற்றப்படாவிட்டால் தண்ணீர் வராது. உங்கள் கெட்ட karma அந்த குப்பை. ஒரு துக்கமடைந்த நபரின் வேதனையை பகிர்ந்து கொள்ளும் இந்த தன்னலமற்ற உணர்வு அந்த குப்பையை சுத்தம் செய்யும் சக்தியாக செயல்படுகிறது. இப்போது கேள்வி எழுகிறது, இதனை எப்படி செய்வது? நாம் நேரடியாக ஒரு விதவையிடம் சென்று உங்கள் துக்கத்தை எனக்கு கொடுங்கள் என்று சொல்ல வேண்டுமா? இல்லை, ஒருபோதும் வேண்டாம். அப்படி செய்தால் அவள் உங்களை பைத்தியமாக நினைப்பாள், அல்லது அவளுடைய மனம் இன்னும் அதிகமாக காயப்படும். இந்த செயல் ஒரு ரகசிய செயல் என்பதை மறக்க வேண்டாம். இது வெளிப்படையாக செய்யப்படக்கூடாது. சொல்லிக் காட்டாமல், பாராட்டுக்காக அல்ல, யாருக்கும் தெரிவிக்காமல். அப்படியானால் இதைச் செய்வதற்கான சரியான வழி என்ன? அதை குறித்து விரிவாகச் சொல்வதற்கு முன் உங்கள் மனநிலையும் உணர்வும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம்.
தோழர்களே, இந்த உபாயத்தை முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணமே உங்களுக்குள் வந்தாலும், இதனால் நான் பணக்காரனாகலாம் என்று சுயநல நோக்கத்துடன் அணுகினால் அது ஒருபோதும் பலிக்காது. ஏனெனில் அந்த எண்ணத்திலும் உங்கள் சுயநலம் மறைந்தே இருக்கும். உங்கள் மனம் முற்றிலும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். உங்கள் இதயத்தில் அந்த விதவை பெண்ணின் மீது உண்மையான இரக்கமும் மரியாதையும் நிரம்பியிருக்க வேண்டும். அவளை ஒரு சாதாரண பெண்ணாக அல்ல, தியாகமும் தவமும் கலந்த ஒரு சக்தியின் வடிவமாக கருத வேண்டும். அவளுடைய வலியை நீங்கள் உண்மையாக உணர வேண்டும். அவளின் துன்பத்தைக் கண்டு உங்கள் கண்களில் கண்ணீர் வருமளவுக்கு இரக்கம் எழுந்தால் மட்டுமே இந்த ரகசிய சாதனையைச் செய்ய தகுதியானவராகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது சாதாரண உதவி அல்ல, இது ஒரு சாதனை. எப்படி தவசிகள் கடவுளை அடைவதற்காக சாதனை செய்கிறார்களோ, அதுபோல இது வறுமையை களைய ஒரு ஆன்மீக சாதனை. இந்த சாதனையின் முதல் படி உங்கள் உள்ளத்தில் இரக்கத்தை எழுப்புவதாகும். இப்போது அதை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் உங்களுக்கு தெரிந்த உண்மையில் வறுமையில் தவிக்கும் அல்லது மிகச் சாதுவான மத வாழ்வு வாழும் ஒரு விதவை பெண்ணை கண்டுபிடிக்கவும். அது உங்கள் உறவினராக இருக்கலாம், அண்டை வீட்டுக்காரராக இருக்கலாம், அல்லது தூரத்தில் இருந்தும் உங்களுக்கு தெரிந்தவராக இருக்கலாம். முக்கியமானது, நீங்கள் அவளின் மீது மரியாதை கொள்ள வேண்டும். பின்னர் அவளுக்கு ரகசியமாக உதவ வேண்டும். அவள் அறியாத வகையில் செய்யப்படும் உதவியே பலன் தரும். உதாரணமாக, அவளுடைய வீட்டில் யாரும் பார்க்காமல் ரேஷன் பொருட்களை வைத்துச் செல்லலாம். வேறு ஒருவரின் மூலம் பண உதவி செய்யலாம். அவருக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களின் கல்வி செலவுகளை ரகசியமாக ஏற்கலாம். குளிர்காலத்தில் போர்வைகள், சூடான உடைகள் அளிக்கலாம். உதவி சிறியதா பெரியதா என்பது முக்கியமல்ல. ஆனால் அதை ரகசியமாக வைத்திருப்பது மிக முக்கியம். ஏனெனில் உங்கள் உதவியை பற்றி பெருமை பேசினால் அதன் பலன் அழிந்துவிடும். மறைக்கப்பட்ட தானத்தின் பலன்தான் அளவற்றது. அந்த உதவியைச் செய்யும் நேரத்தில் பொருட்களை வாசலில் வைப்பதோ அல்லது பணத்தை அனுப்புவதோ போல் செய்யும் போது உங்கள் கண்களை மூடி உங்கள் இதயத்தில் முழு பக்தியுடனும் கருணையுடனும் இந்த பிரார்த்தனையை ஜெபிக்க வேண்டும். அம்மா, உலகத்தாயின் வடிவமே, உங்கள் தியாகத்தையும் தவத்தையும் நான் வணங்குகிறேன். உங்கள் துயரத்தையும் வலியையும் என் மனம் உணர்கிறது. இந்த துன்பம் உங்கள் கர்மத்தின் பலன் என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த சுமையை கொஞ்சம் குறைக்க விரும்புகிறேன். தயவு செய்து உன் துன்பத்தின் ஒரு துளியை எனக்கு கொடு. அதை நான் என் அதிர்ஷ்டமாக ஏற்றுக்கொள்கிறேன். உன் வாழ்க்கை சிறிதளவு எளிதாக மாற உன் துன்பத்தில் நான் பங்காளியாகிறேன். தயவு செய்து எனக்கு இந்த அனுமதியை அளி. இதுதான் நீங்கள் மனதில் சொல்ல வேண்டிய ஒரே பிரார்த்தனை. நீங்கள் அவர்களிடமிருந்து பணத்தையும் மகிழ்ச்சியையும் கேட்பதில்லை. அவர்களின் துன்பத்தில் ஒரு பங்கை கேட்கிறீர்கள். அந்த வேண்டுகோள்தான் உலகின் எல்லா மகிழ்ச்சியையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஜெபத்தை செய்யும் போது இயற்கையின் விதிகள் உங்களுக்கு சாதகமாக மாறத் தொடங்கும். ஏனெனில் கடவுளின் மிகவும் பிரியமான குணம் இரக்கம். அந்த இரக்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதால் அந்த நேரத்தில் நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை.
துன்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவுகிற கடவுளின் கரமாக மாறுகிறீர்கள். முக்கியமானது, இந்த செயலை செய்த பிறகு அதை மறந்துவிட வேண்டும். நான் அந்த உதவியை செய்தேன், எனக்கு பலன் எப்போது கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. நினைத்த உடன் அதன் சக்தி குறைந்துவிடும். விதையை விதைத்த பிறகு அது முளைக்க நேரம் கொடுக்க வேண்டும். அல்ல, அதுபோல நீ உன் கர்மாவின் விதையை விதைத்து விட்டாய். இப்போது அதற்கும் ஒரு நேரம் கொடு. நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு, நேர்மையுடன் உழைத்துக் கொண்டே இரு. அப்போது படிப்படியாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக முடியாமல் கிடந்த வேலைகள் நிறைவேற ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் திறக்க ஆரம்பிக்கும். உனக்கிருந்த கடன்கள் அடியோடு குறைய ஆரம்பிக்கும். வீட்டிலிருந்த பிரச்சனைகள் சீராக ஆரம்பிக்கும். ஒருவித கண்ணுக்கு புலப்படாத சக்தி உனக்கு துணை நிற்கிறது என்று நீயே உணர ஆரம்பிப்பாய். இது அந்த விதவையின் ஆசீர்வாதம் அல்ல. அவளுக்கு தெரியாமலேயே நீ தன்னலமின்றி செய்த கருணையின் விளைவுதான். இது உன் தூய்மையான மனதை பார்த்து மகிழ்ந்த இறைவனின் ஆசீர்வாதம். நினைவில் கொள், இன்று செய்தால் நாளைக்கு கோடீஸ்வரன் ஆகிடுவாய் என்ற மாதிரி இது ஒரு மந்திரக்கோல் அல்ல. இது கர்மாவின் கொள்கை. உன் எண்ணம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ, உன் செயல் எவ்வளவு உண்மையோ, அதன் பலன் அதற்கேற்ற அளவுக்கு பெரிதாக வரும். இந்த செயலை ஒரு முறை வாழ்க்கையில் பூரண பக்தியுடன் செய்தாலே போதும். ஆனாலும் நீ திறமையாக இருந்தால் அதை உன் பழக்கமாக்கிக் கொள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஏழை விதவைக்கு ரகசியமாக உதவி செய். உதவி செய்த போது உன் மனதில் ஒரு சிறிய பிரார்த்தனையைச் சொல்லி கொள். மற்றவர்களின் துக்கச் சுமையை நீ எவ்வளவு குறைக்கிறாயோ, உன் வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பால் நிரம்பும். இதுதான் நம் சனாதன தர்மத்தின் ஆழமான ஞானம். முனிவர்கள் எப்போதும் தானத்தின் பெருமையை எடுத்துரைத்தார்கள். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி துன்பத்தைச் சுமக்கும் ஒருவரின் சுமையை குறைக்கும் நோக்கத்துடன் ரகசியமாக செய்யப்படும் தானமே மிகப்பெரிய தர்மம் என்று அவர்கள் கூறினார்கள். ஒரு விதவையின் துக்கத்தின் ஒரு துளியையாவது நீ கேட்டால் அவளுக்கு தனிமை இல்லை என்று உணர வைக்கிறாய். உன் அந்த அமைதியான உதவி, உன் அன்பான பிரார்த்தனை அவளை சென்றடைகிறது. யார் செய்தது என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் அவள் உள்ளத்தில் கடவுள் எனக்கு துணை நிற்கிறார் என்ற உணர்வு எழுகிறது. அப்படி ஒரு துறவி இதயத்திலிருந்து வெளிவரும் பிரார்த்தனை உனக்காக வந்தால் அதை உலகில் எதுவும் தடுக்க முடியாது. எனவே அடுத்த முறை நீ ஒரு விதவையை பார்க்கும்போது அவளை பரிதாபத்துடன் அல்ல, மரியாதையுடன் பார். அவள் ஒரு ஆன்மீக சக்திகளின் களஞ்சியம் கொண்ட துறவி என்று கருதி பார். உன் உள்ளம் உண்மையான இரக்கத்தில் நிரம்பினால் அவளுக்கு ரகசியமாக உதவி செய். அவளது துயரத்தின் ஒரு துளியையாவது நீ கேள். அந்த ஒரு துளி உன் வாழ்க்கையிலிருந்து வறுமையின் மலையை என்றென்றும் அகற்றிவிடும். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பால் நிரப்பிவிடும். இந்த அறிவு சாதாரணமானது அல்ல. இதை உன் வாழ்க்கையில் நடைமுறையில் பின்பற்றி பாரு.
கர்மாவின் சக்தியில் நம்பிக்கை வைக்கிறாயா? உன் உணர்வுகளின் தூய்மையில் நம்பிக்கை வைக்கிறாயா? அப்போ உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று நீயே காண்பாய். இன்று நான் சொன்ன இந்த ரகசியம் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நேர்மறையான மாற்றத்தை தரும் என்று நம்புகிறேன். இதை எந்த புத்தகத்திலும் காண முடியாது. இது அனுபவத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டுமே உணரக்கூடியது. இந்த வீடியோ உனக்கு பிடித்திருந்தால், அதிலுள்ள தகவல்கள் உனக்கு முக்கியம் என்று தோன்றினால் லைக் செய்ய மறக்காதீர்கள். இந்த அறிவை உங்களுக்குள் மட்டுமே வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களின் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், உன் ஒரு பகிர்வு வேறு ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றிவிடக்கூடும். இன்னும் இது போன்ற ஆழமான, மர்மமான ஆன்மீக தகவல்கள் நிறைந்த வீடியோக்களை பார்க்க விரும்பினால் வாது சாஸ்திரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக செழிப்பாக அமையட்டும். நன்றி.